அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தை நாம் கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் வாழ வேண்டும் என்று நம்மை அழைக்கிறது. பல நேரங்களில் நாம் ஆலயத்திற்குள்ளோ அல்லது ஜெபம் செய்யும் இடங்களிலோ மட்டுமே விசுவாசிகளாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய பணியிடங்களிலோ அல்லது பொது இடங்களிலோ நம்முடைய விசுவாசத்தை வெளிப்படுத்த தயங்குகிறோம் அல்லது பயப்படுகிறோம். இன்றைய இறைவார்த்தை மத்தேயு 10:32-33 வரை உள்ள இறைவார்த்தைகள். மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையின் முன்னிலையில் நானும் ஏற்றுக்கொள்வேன். மக்கள் முன்னிலையில் என்னை மறுதலிப்பவர் எவரையும் விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையின் முன்னிலையில் நானும் மறுதலிப்பேன். அன்பார்ந்தவர்களே, இயேசுவை உங்கள் ஆண்டவர் என்று பிறர் அறிய செய்வதில் நீங்கள் வெட்கப்பட தேவையில்லை. நீங்கள் உலகிற்கு முன்னால் அவரை பெருமையோடு ஏற்றுக்கொண்டால் அவர் விண்ணுலகில் தந்தையின் முன்னிலையில் உங்களை எனது அன்பிற்குரியவர் என்று ஏற்றுக்கொள்வார். நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நேர்மையான வாழ்வாலும் நாம் இயேசுவை மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும். இன்று இயேசுவை நம் வாழ்வின் தலைவராக உலகிற்கு அறிவிப்போம். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமது வல்லமை உள்ள வார்த்தைகளுக்காக நன்றி. எந்த சூழ்நிலையிலும் உம்மை மறுதலிக்காமல் துணிவோடு உம்மை பறைசாற்ற எங்களுக்கு பலன் தாரும். உலகத்தின் ஏளனத்திற்கோ அல்லது விமர்சனத்திற்கோ பயப்படாமல் உமது சாட்சிகளாக வாழ கிருபை தாரும். ஆண்டவரே, இயேசுவின் திருப்பெயரை நாங்கள் உச்சரிக்கும் போது அந்த பெயரில் இருக்கும் வல்லமையை நாங்கள் உணர செய்யும். எமது குடும்பத்திலும் சுற்றுப்புறத்திலும் உமது அன்பை வெளிப்படுத்தவும் உமது நற்செய்தியை எங்கள் வாழ்வில் அறிவிக்கவும் உதவி செய்யும். விண்ணக தந்தையின் முன்னிலையில் நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு இன்று நாங்கள் புறப்படுகிறோம். இன்றைய நாள் முழுவதும் உமது கரம் எங்களை பாதுகாத்து வழி நடத்தட்டும். வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்று உங்கள் செயல்கள் மூலமாகவும் பேச்சின் மூலமாகவும் இயேசுவை பிறருக்கு அறிமுகப்படுத்துங்கள். நீங்கள் அவரை இங்கே ஏற்றுக்கொண்டால் அவர் உங்களை விண்ணகத்தில் ஏற்றுக்கொள்வார். ஆண்டவர் இயேசுவின் சமாதானம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.